ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை விட்டு விலகுவதில்லை, அவருக்கான தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்பதை விளக்கும் ஆன்மீக கதையை பார்க்கலாம். ஒரு மகரிஷி யமலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். அவரது ஆவலை புரிந்து கொண்ட யமதர்மன் மகரிஷிக்கு அதற்கான அனுமதியை கொடுத்தார். மேலும் அவரை யமலோகத்தின் பல பகுதிகளையும் பார்த்தறியும் வகையில் சித்திரகுப்தனையும் துணையாக அனுப்பி வைத்தார். யமதர்மனின் கட்டளை என்பதால் சித்திரகுப்தன் அந்த பணியை சிரமேற்கொண்டு ஏற்றுக்கொண்டான். ரிஷியை அழைத்தபடி யமலோகத்தின் ஒவ்வொரு பகுதியையும் காண்பித்து அது எதற்காக உருவாக்கப்பட்டது, அந்த இடத்தில் நடைபெறும் பணி என்ன, என்ன தவறு செய்தவர்கள் அங்கு வருவார்கள், நன்மை புரிந்தவர்கள் எவ்வித மரியாதைக்குரியவர்களாக நடத்தப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார். யமலோகத்தை பார்க்க பார்க்க வியப்பு மேலிட்டு கொண்டே இருந்தது. இப்படி ஒரு சிறப்பான இடத்தை எப்படி வடிக்க முடிந்தது என்பது பற்றியும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் தவறுகளுக்கேற்ப அணுவளவும் பிசகாமல் தண்டனை வழங்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட்டு வருவது பற்றியும் சிந்தித்து வியப்படைந்தார். யமலோகம் மிகவும் விசித்திர உலகமாக அவருக்கு பட்டது. அங்கு நடக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் உண்டான காரணம் பாகுபாடற்ற பாரபட்சமன்ற நீதி நிலைநிறுத்தப்படும் தர்மம் அனைத்தையும் கண்டு மகரிஷியே ஒரு கணம் ஆச்சரியத்தில் வாயடைத்துதான் போனார். தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம். இப்படி ஒரு நரகம் இருப்பது தெரிந்தும் ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள் என்று நினைக்கும் போது அவருக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்தது. அந்த இடத்தில் மனிதர்கள் செய்த பாவங்களுக்காக கொடுக்கப்பட்ட கொடூர தண்டனைகளை பார்த்து அந்த மகரிஷியின் மனம் சஞ்சலம் கொள்ளவில்லை. பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்திகள் பல பெற்ற முனிவர் அல்லவா அவர். ஒரு சில இடங்களில் தனக்கு ஏற்படும் சந்தேகங்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்காக அவ்வப்போது சித்திரகுப்தனை பார்ப்பார். அவரும் முனிவரின் சந்தேக குறிப்பை உணர்ந்தது போல அனைத்தையும் விலக்கி தெளிவுபடுத்துவார். இப்படி ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டிருந்த போது வழியில் ஓரிடத்தில் 5 அடி உயரத்தில் கற்பாறை ஒன்று இருந்தது. அதை கண்ட முனிவர், இது என்ன கற்பாறை என்றார். சித்திரகுப்தனோ, ஒன்றுமில்லை மகாமுனி, ஒரு சிறுவன் செய்த பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது என்று கூறினார். மேலும் அந்த கதையையும் அவர் சொல்ல தொடங்கினார். பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்துக்கு தினமும் பல அதிதிகள் விருந்தினர்கள் வந்து செல்வது வழக்கம். அவர்களுக்கெல்லாம் முனிவர் அன்புடன் உபசாரம் செய்து உணவளிப்பார். முனிவருக்கு ஒரு மகன் இருந்தான். சிறு பிள்ளையான அவன் மிகவும் சேட்டைக்காரன். எப்போதும் ஏதாவது ஒரு குறும்பு செய்து கொண்டே இருப்பான். அதிதியாக வருபவர்களுக்கு முனிவர் அளிக்கும் உணவுகளில் சிறு சிறு கற்களை போட்டு அவர்கள் சாப்பிடும் போது அடையும் கஷ்டத்தை கண்டு ரசிப்பான். அப்படி அவன் அதிதிகளுக்கு செய்த பாவமான அந்த கற்கள் தான் சிறுவன் வளர வளர சிறு பாறையாக இப்படி வளர்ந்து நிற்கிறது.
அவனது விதி முடிந்து யமலோகத்துக்கு வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும். இதுதான் அவனுக்கான தண்டனை என்று சித்திரகுப்தன் விளக்கம் அளித்தார். அசந்து போனார் முனிவர். இருவரும் நடந்தார்கள். முனிவருக்கு அந்த சிறுவன் யார் என்று அறிந்து கொள்ள ஆர்வம். இதே போன்ற ஒரு செயல் எங்கோ நடந்ததாகவும் அவரது மனதுக்குள் ஒரு நிழலாட்டம். சித்திரகுப்தனிடம் கேட்கவும் அவருக்கு நயக்கமாக இருந்தது. எனவே தன் தவ வலிமையை கொண்டு அந்த சிறுவன் யார் என்ற ஞான திருஷ்டியில் பார்த்தார். அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, தற்போது யமலோகத்தை பார்வையிட வந்திருக்கும் தான் தான் என்பதை முனிவர் உணர்ந்து கொண்டார். நேராக யமதர்மனிடம் சென்றார். நடந்ததை சொன்னார். யமதர்மா, நான் முக்தி அடைந்து இறைவனின் அடியை சேர விரும்புகிறேன். அதற்கு இந்த கற்பாறை நிச்சயம் தடையாக இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை போக்க விரும்புகிறேன். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று செரித்து விடுகிறேன் என்று கேட்டார் முனிவர். அவரது கோரிக்கையை யமதர்மன் ஏற்றார். கல்லை சிறிது சிறிதாக அரைத்து உண்றார் முனிவர். இதனால் அவருக்கு சிலாதார் என்று பெயர் வந்தது. சிலா என்றால் கல் என்று பொருள். எத்தனை சக்தி பெற்றவராக இருந்தாலும், எண்ணற்ற தவம் ஞானம் பெற்றவராக இருந்தாலும், ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை விட்டு விலகுவதில்லை. அவருக்கான தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. அதை அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கர்மவினை. இதை உணர்ந்த மனிதர்கள் எறும்புக்கும் கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.